சீரியலின் நேர்கள் அனைவருக்கும் சுந்தரி சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சுந்தரி சீரியலில் தற்போது சன் குடும்பம் விருதுகள் விழாவில் பேசிய கேப்ரில்லா தனது வெற்றி பயணத்தை விளக்கும் குறுநாடகத்தை மேடையில் அரங்கேற்றினார். சிறுவயது முதல் டிவியில் தன் முகம் வர வேண்டும் என்று ஆசைப்பட்டதாக கூறும் கேப்ரில்லா, நாம ரொம்ப ஆசைப்படுகிற விஷயம் நடக்காமல் போகும்போது மனசில் ஒரு பொறுமையும் அமைதியும் பெறும், அது நம்மை வெற்றியை நோக்கி நகர்த்தும் என்று கூறுகிறார். பல இடங்களில் தான் நிராகரிக்கப்பட்டதை கூறும் கேப்ரில்லா அப்போது தான் பட்ட அவமானங்களை விவரிக்கிறார். மேலும் உனக்கு சினிமா சின்னத்திரையெல்லாம் சரிவராது, ஒரு பெண்ணால் இதெல்லாம் முடியாது என வீட்டிலிருந்து அழைப்பு வர, பெண்களுக்கு என்று விதிக்கப்பட்ட வரையறைக்குள் அடங்குறவ நான் இல்லை, நான் சாதிப்பேன் என அம்மாவிடம் அனுமதி கேட்க அவரின் அம்மா சம்மதித்ததாக கூறுகிறார். பின்னர் சன் டிவி வாய்ப்பு கிடைத்ததை பற்றி கூறும் கேப்ரில்லா, என்னை பார்க்கிற பலருக்கு நான் அவங்களாகத்தான் தெரிவேன். ஏன்னா அவங்களால் சாதிக்க முடியாததை நான் சாதிக்கிறப்ப அவங்களே சாதிச்ச மாதிரி சந்தோஷப்படுறாங்க. நான் பல கஷ்டங்கள் பட்டாலும் நான் இப்போ நீங்கள் எல்லாம் ரசிக்கிற வானவில்லா இருக்கிறேன் என்று கூற அரங்கமே எழுந்து நின்று கைதட்டியது.